பொதுக்காலத்தினுடைய 7வது வாரத்தினுடைய வியாழக்கிழமையாகி இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை நன்றி மிகுந்த நல்ல இதயத்தோடு கேட்போம், பயன்பெறுவோம்.
ஆண்டவரிடம் திரும்பி செல், காலம் தாழ்த்தாதே. சீராக்கின் ஞான நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. உன் செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே, எனக்கு அவை போதும் என சொல்லாதே. உன் நாட்டங்களுக்கும் வலிமைகளுக்கும் அடிமையாகாதே. உன் உள்ளத்து விருப்பங்களை பின்பற்றாதே. எனக்கு எதிரியாய் செயல்படக்கூடியவர் யார் எனச் சொல்லாதே. ஆண்டவர் உன்னை தண்டியாமல் விடமாட்டார். நான் பாவம் செய்தேன், இருப்பினும் எனக்கு என்ன நேர்ந்து விட்டது என கூறாதே. ஆண்டவர் பொறுமையுள்ளவர். பாவத்துக்கு மேல் பாவம் செய்யும் அளவுக்கு பாவ மன்னிப்பு பற்றி அச்சமில்லாமல் இராதே. ஆண்டவரின் பரிவு எல்லையற்றது. எண்ணற்ற என் பாவங்களை அவர் மன்னித்து விடுவார் என உரைக்காதே. அவரிடம் இரக்கமும் சினமும் உள்ளன. அவரது சீற்றம் பாவிகளை தாக்கும். ஆண்டவரிடம் திரும்பிச் செல்ல காலம் தாழ்த்தாதே, நாட்களை தள்ளி போடாதே. ஆண்டவரின் சினம் திடீரென்று பொங்கி எழும். அவர் தண்டிக்கும் காலத்தில் நீ அழிந்து போவாய். முறைகேடான செல்வங்களில் நம்பிக்கை வைக்காதே. பேரிடரின் நாளில் அவற்றால் உனக்கு பயன் ஏறாது. ஆண்டவரின் அருள் வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் 1. ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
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 நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி இருப்பவர். அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோர் பேறு பெற்றோர்.
அல்லேலுயா, அல்லேலுயா. கடவுளின் வார்த்தையை நீங்கள் எங்களிடமிருந்து கேட்டபோது அதை மனித வார்த்தையாக அல்ல, கடவுளின் வார்த்தையாகவே ஏற்றுக்கொண்டீர்கள். அல்லேலுயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க்கு நற்செய்தி 9வது பிரிவு, பிரிவு 9 வாக்குகள் 41 50 முடிய. அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடருக்கு கூறியது: நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்திலே விழச் செய்வோருடைய கழுத்திலே ஒரு எந்திர கல்லை கட்டி கடலிலே தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது. உங்களது கை உங்களை பாவத்திலே விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்துக்குள் தள்ளப்படுவதை விட கை ஊனமுற்றவராய் நிலைவாழ்விலே புகுவது உங்களுக்கு நல்லது. உங்கள் கால் உங்களை பாவத்திலே விழச் செய்தால் அதை வெட்டி விடுங்கள். நீங்கள் இரு கால் உடையவராய் நரகத்திலே தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்விலே புகுவது உங்களுக்கு நல்லது. உங்களது கண் உங்களை பாவத்திலே விழச் செய்தால் அதை பிடுங்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்திலே தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இறையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது. நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது, நெருப்பும் அவியாது. ஏனெனில் பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர். உப்பு நல்லது, ஆனால் அது உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்குவீர்கள்? நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள். ஒருவரோடு ஒருவர் அமைதியோடு வாழுங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கொடுக்கப்பட்ட இறை வாக்கு சொல்லுகிறது, பலிப்பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல ஒவ்வொருவருமே நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர் என்று கூறப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். நெருப்பால் என்று சொல்லுகின்ற பொழுது ஆவியானவர் தாமே நெருப்பினுடைய வடிவம் எடுத்து பெந்தகோஸ்தை நாளின் போது திருதூதர்கள் மத்தியிலே தங்கினார். அதன் வழியாக அவர்கள் அற்புதமாய் ஆற்றலோடு செயல்பட்டார்கள் என்பதை திருதூதர் பணியினுடைய நூலிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். அதே ஆவியினுடைய அபிஷேகம் நம்மீதும் பொழியப்பட்டிருக்கிறது. நாமும் சுத்திகரிக்கப்பட்டிருக்கின்றோம், நாமும் தூய்மையாக்கப்பட்டிருக்கின்றோம். அந்த ஆவியிலும் உண்மையிலும் திருமுழுக்கு பெற்றவர்களாய் நாம் அத்தனை பேருமே அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றோம் என்பதுதான் உண்மையும் கூட. எனவே அதே நெருப்பினால் தூய்மையாக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவருமே அத்தகைய நல்ல மேலான பரிசுத்தத்தை நம்முடைய வாழ்விலே நாம் காத்து கொண்டு பயணம் செய்து கொண்டிருக்கின்றோமா என்பதை கேட்டு பார்ப்பது நல்லது. ஏனென்றால் ஒருவர் பரிசுத்தராய் இல்லை என்று சொன்னால் அவர் கடவுளை அணுகி வர முடியாது என்பது வேதம் சொல்லித் தந்திருக்கின்ற வாக்காக அமைந்திருக்கின்றது. எனவே நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கின்றேன், நான் தூய்மையாக்கப்பட்டிருக்கின்றேன், நெருப்பினால் ஆவியினால் நான் அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொள்கிற நாம் ஒவ்வொருவருமே நம்மையே ஒவ்வொரு நாளும் பொழுதும் சோதித்தறிந்து பார்த்து எந்த விதத்திலும் அந்த தூய்மை நம்மிடமிருந்து கெட்டு போகாதவாறு, தூய்மை மாறி போகாதவாறு, கறை படிந்து விடாதவாறு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் இந்த காலத்திலே நாம் நம்மை காத்து கொள்வது அவசியமான ஒன்றாய் இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு எல்லாமே மாசுபட்டு இருக்கின்றது என்பது போல மனமும் மாசுபட்டிருக்கின்றது, உடலும் மாசுபட்டிருக்கின்றது, ஆன்மாவும் கரைப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மையும் கூட. இதைத்தான் தெசலோனிக்கருக்கு எழுதிய திருமடலிலே முதலாவது திருமடலிலே 5ஆம் அதிகாரத்திலே 23வது வாக்கிலே மிக அழகாக பவுலடிகளார் கூறுகின்றார். ஆண்டவர் வருகின்ற அந்த நாளிலே உங்களது உடல், உள்ளம், ஆன்மா இவை குற்றமின்றி காக்கப்பட வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். கறை குறை திரை இல்லாது உடல், உள்ளம், ஆன்மா ஆண்டவர் வருகின்ற நாளிலே அது காக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நிலை வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் அவர் தூயவராயிருக்கின்றார். அவரை தூயவர் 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 என்று வானதூதர்களோடு நாம் சூழ்ந்து நின்று அவரை போற்ற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய தூய்மை காக்கப்பட வேண்டும் என்கின்ற இந்த உறுதியான சிந்தனையை இன்றைக்கு உள்வாங்கிக் கொண்டு நம்மை சோதித்தறிந்து பார்த்து மாசுபட்டு இருக்கின்ற இந்த உலகிலே காற்று, நீர், நிலம், வானம் எல்லாமே மாசுபட்டு இருக்கின்ற இந்த வேளையிலே நாம் நம்மை காத்து கொள்வது அவசியமானது என்பதனை உணர்ந்து ஆன்மா கரையில்லாது குறையில்லாது உடலும் உள்ளமும் கரை குறை திரை இல்லாமல் காத்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த மேலான எண்ணங்களோடு நம்மை ஆண்டுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து, இறைவா எங்களை மீண்டும் உம் ஆவியினால் அர்ச்சித்து தூய்மையாக்கி நாங்களும் உம்மை போல என்றென்றும் எப்பொழுதும் பரிசுத்தராயிருக்க எங்களுக்கு வரம் தாரும் என்று நம்பிக்கை கொண்டவர்களாக ஜெபிப்போம். இனிய நாளாய் இந்த நாளை நாம் ஆக்குவோம். தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.